தோஷம். நீங்க என்ன பண்ணாலும் கர்மா கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. கர்மா இஸ் பூமரான்னு சொல்றதுதான் karmavinai dosham. இதை நான் முதலே உங்களுக்கு சொல்லிட்டேன். தர்ம, அர்த்த, காம, மோட்ச இந்த விஷயங்கள்ல நீங்க என்னென்னலாம் பதிவுகள் பண்ணிருக்கீங்களோ இந்த பிறவியில, இப்ப எக்ஸாம்பிளுக்கு முக்கியமா லக்னம் 5, 9 கடுமையா பாதிக்கப்படுறதுதான் karmavinai dosham. போன பிறவியில ரொம்ப ஹெவியா பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பிறவியில இந்த 3 பாவம் பாதிக்கப்பட்டு அடுத்தவங்களோட உதவி பெறக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும், தர்த்திரத்தை கொடுக்கும். ரொம்ப என்ன முயற்சி பண்ணாலும் பெரிய தர்த்திரத்துல இருக்கேன் அப்படின்னா நீங்க வந்து போன பிறவியில் நிறைய பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இப்ப இந்த பிறவியில அது டெபாசிட்டா இல்ல, தொந்தரவை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த karmavinai தீர்வதற்கு இந்த பிறவியில் அதிகமான ஒரு தானம் கொடுங்க, தானம் கொடுக்க முயற்சிங்க. அட்லீஸ்ட் அமாவாசை பௌர்ணமிக்கு யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்பதான் இந்த karmavinaiயை குறைக்க முடியும். அன்னதானம் மட்டும்தான் சிறந்த karmavinai குறைக்கக்கூடிய, தோஷத்தை குறைக்கக்கூடிய ஒரு தானமாக இருக்கும். அடுத்தவர்களுடைய உணவை, பசியை போர்க்கக்கூடிய ஒரு தன்மை karmavinai dosham இருக்கிறவங்க அன்னதானம் பண்ணுங்க. 1, 5, 9 பாதிக்கப்பட்டவங்க அட்லீஸ்ட் அமாவாசை பௌர்ணமிக்கு வாங்கி கொடுங்க, பர்த்டேக்கு வாங்கி கொடுங்க, இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க, வயதானவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஸோ அப்ப இதெல்லாம் பண்ணும்போது இந்த karmavinai தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறலாம். கம்பகரேஸ்வரர் ஆலயம், திருவிடைமருதூர் இந்த மாதிரியான ஆலயங்களுக்கு செல்லும் போதும் இந்த தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறலாம். இப்போ 19 வகையான தோஷங்களும் அதற்குண்டான நிவர்த்திகளையும் இந்த பதிவுல பார்த்தோம். நான் சொன்ன மாதிரி கர்மானா என்ன, கர்மா நமக்கு என்ன பண்ணுது, கர்மாவனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுது, அதனால நம்ம ஜாதகம் எந்த விதத்துல நம்ம பாதிக்கப்படுறோம், அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, இது எல்லாமே தெளிவா இன்னைக்கு சூப்பரா உங்களுக்கு கொடுத்துட்டேன். இது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட். கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மணி நேரம் நம்ம வந்து இவ்வளவு நேரமா இந்த கர்மாவை பத்தி இதுல பேசியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கிற பட்சத்துல என்னுடைய வாட்ஸ்அப், தனிப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு கால் பண்ற நம்பருக்கு நீங்க இந்த நம்பருக்கு கூப்பிடலாம். 9943927722. அடுத்து 7 மணிக்கு மேல, 7:30க்கு மேல ஒரு லைவ்ல வருவேன். அதுல 1 to 1 இப்ப நிறைய பேர் கால் பண்ணிருக்கீங்க. அந்த 1 to 1ல நீங்க கால் பண்ணுங்க. உங்களோட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன். இந்த பதிவோட நோக்கம் வந்து எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கணும். உங்களால முடிந்த அளவு அடுத்தவர்களுக்கு துன்பம் தராத ஒரு விஷயத்த நீங்க பண்ணுங்க. நீங்க பண்ற எல்லா செயலும் அடுத்தவர்களுக்கு நன்மை விளைவிக்க வேண்டுமே ஒழிய ஒருத்தரை டிஸ்டர்ப் பண்றது பண்ணக்கூடாது. அது பண்ணா தோஷம், பாவம். அதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். தயவு செய்து எல்லாருமே பயன் பெற்று உங்களோட வாழ்க்கையை மட்டும் இல்லாம அடுத்தவங்க வாழ்க்கையை முன்னேற்றி கொடுப்பீங்கிறத நம்புறேன். அடுத்த லைவ்ல உங்களை எல்லாரையுமே சந்திக்கிறேன். மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. நன்றிங்க.